தக்காளி வெங்காயம் இல்லாமல் தேங்காய் மட்டும் வச்சு இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான chutney recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூட 5 பல்லு பூண்டு, 8 வரமிளகா, ஒரு சின்ன துண்டு புளி எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். நான் பார்த்திங்கன்னா காரத்துக்காக 8 வரமிளகா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னா நீங்கள் வரமிளகா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்ச சட்னியை ஒரு மிக்சிங் பவுலுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு இதில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்தும் போது உப்போட அளவு பார்த்திங்கன்னா குறைவாயிரும். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடாகவே இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா ஒன்று, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே இதை வதக்கிக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வதக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ண தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்குவோம். தாளிப்பை சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் இல்லாமல் 5 நிமிஷத்துக்குள்ள சட்டுன்னு நம்ம இந்த chutney recipe பண்ணிட்டோம். இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசை பார்த்திங்கன்னா கணக்கே இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.